தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா 1000, இல்லறவியல் 23வது அதிகாரம், ஈகை, 225வது குறள். ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இந்த குறளின் விளக்கம்: பசியை பொறுத்து கொள்பவரது ஆற்றலே சிறந்த ஆற்றலாகும். அதுவும் அப்பசி நோயை உணவளித்து மாற்றுவாரின் ஈகைக்கு பிற்பட்டதே ஆகும். அதாவது ஒருத்தர் வந்து தன்னோட வறுமையால், கொடுமையாக, பட்னியாக பசியை பொறுத்து கொள்வது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வறுமையும் ஒரு மிகப்பெரிய வலிமையும் ஒரு பேராற்றலுமா. அதாவது பேராற்றல் அப்படின்னா மிக மகான்கள், சித்தர்கள், ரிஷிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உணவருந்தாமலேயே தவம் இருப்பாங்க. அவங்களுக்கு அது வந்து மிகப்பெரிய பேராற்றல். ஆனால் வறுமையால், பொருள் இல்லாமல் வறுமையால் பசியாக இருக்கிறவங்க கூட தன்னோட பசியை அடக்கி வாழ்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய வலிமையான தவம், பேராற்றலாம். அப்படி பசிச்சு இருக்கவங்களுக்கு உணவு கொடுக்கிற ஈகையாளர் செய்கிற உணவானது அந்த பசி கொடுமையை தாங்கிக்கிட்டு இருக்கிறவங்களை விட இந்த உணவு கொடுக்கிறவரோட வலிமை மிக சிறந்ததாம். தவ வலிமை உடையவரின் வலிமை பசியை பொறுத்து கொள்ளலாகும். அதுவும் அப்பசியை உணவு கொடுத்து மாற்றுகின்றவரின் ஆற்றலுக்கு பிற்பட்டதாகும். வல்லவருக்கு மேலும் வலிமை தமது பசியை பொறுத்து கொள்வதே. அந்த வலிமையும் பிறர் பசியை போக்குபவரின் வலிமைக்கு அடுத்துத்தான் வலிமையாய் அமையும். ஒரு நல்ல வல்லவருக்கு, ஒரு மகானுக்கு வந்து மிகப்பெரிய சிறந்த வலிமை எதுனா அவர் தன்னோட பசியை பொறுத்து தவ வாழ்க்கையை வாழ்கிறது. பொருள் இல்லாதவன் வந்து தன்னோட பசியை, உணவில்லாதவன் வந்து தன்னோட பசியை அடக்கி கொண்டு வலிமையாக இருக்க தான் மிகப்பெரிய வலிமையாக. அதை விட வலிமையானது வந்து அவருக்கு உதவி செய்யும் ஈகையாளரின் வலிமை வந்து மிக சிறந்த வலிமையாக இருக்குமா. பசியை பொறுத்து கொள்ளும் நோன்பை கடைபிடிப்பதை விட பசித்திருக்கும் ஒருவருக்கு உணவு அளிப்பதே சிறந்ததாகும்.